Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். மறுபடியும் நம்முடைய அதிசய மனிதர் முருகப்பெருமானுடைய இன்னொரு இன்டர்வியூ. வணக்கம்.
வணக்கம். பார்க்கணுன்னே கொஞ்சம் சுற்றி ரவுண்ட் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன்.
உங்ககிட்ட வரக்கூடிய ஆமா ஆமா ஆமா, இது அண்ணா நகர் மில்லினியம் பார்க். இது இந்த சைடு நீங்க வந்தீங்க அப்படின்னா இந்த பார்க் வந்து பாருங்க, ரொம்ப ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, உங்களுக்கும் நிறைய வந்துட்டு தான் இருக்குது. அதுல குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் வந்து ஃபோன் பண்றாங்க. சித்தா டாக்டர் இல்லை வந்து அலோபதி டாக்டர்ஸ், அவங்க தான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. டாக்டரால குணப்படுத்த முடியாத விடயங்கள் எல்லாம் வந்து நீங்க குணப்படுத்துறீங்க, நீங்க அதை சரி பண்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க உங்ககிட்ட பேசி எனக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. நான் ஈஸ்வரி இந்த மாதிரி நான் பேசினேன், எனக்கு வந்து அவர் சொல்றது கரெக்டா இருந்தது, என்னுடைய இதை விடயத்தை வந்து நான் வந்து கியூர் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ என்னதான் பண்றீங்க நீங்க?
இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ரொம்ப நாள் வந்து இந்த ஒரு கை கால் இழுத்துக்குச்சுன்னா அது என்ன சொன்னாங்க, பக்கவாதம், அது வந்து ரொம்ப வருஷமா படுத்த படுக்கையில் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்
இது எனக்கு வந்து கனெக்டட் தான். நம்ம இதை ஏன் எப்படி வந்து என்கிட்ட வந்துட்டு போனதுக்கப்புறம் ஏன் இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துமே சில பேருக்கு மூளைக்கோளாறு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நோய் நொடிகளுக்கு கோயில் கோயிலாக போய் பயங்கர பரிகாரம் பண்ணுறேன்.
ம்
இருந்தாலும் என்கிட்ட வந்துட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏன் அந்த இது ரெக்கவர் ஆகுது அப்படின்னு சொன்னால், நான் அவங்களுக்கு அந்த வழிமுறையை சொல்கிறேன். அதை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எதனால் அந்த மாதிரி வழிமுறையை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளை படைச்சது யாருன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு இந்த நோய் நொடி வர்றதுக்கு காரணம் நாம யாரு, நமக்கு ஏன் இந்த நோய் நொடி எங்கேருந்து வருதுன்னு தெரிஞ்சா. இப்போ ஒரு செடியில வந்து நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த மரத்துக்கு வேருக்கு அடியில மருந்தும் உரமும் வச்சு நீரும் ஊற்றும்.
ம்
அதுவும் எந்தெந்த நோய்க்கு என்னென்ன மருந்து அப்படிங்கிற மாதிரி வச்சிருவோம். இந்த மாதிரி நமக்கு எங்க ஆரம்பங்கிறது கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம முடிவு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வான் மண்டலங்கள்ல எண்ணற்ற துகள்கள் சேர்ந்து கோள்கள் உருவாச்சும்பாங்க.
ம்
அந்த கோள்கள் உருவாகி பல நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் சந்திரன் ஒன்று உருவாச்சு. அந்த சந்திரனை கோள்கள்ல சேர்க்கலைனாலும் இன்னைக்கு அந்த சந்திரனுக்கு அப்புறம் தான் பூமியில அந்த பிளானட்ஸ்ல பூமியில பஞ்சபூதம் உருவாச்சு.
ம்
பஞ்சபூதம் உருவானதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஓரறிவு நுண்ணுயிர் உருவாச்சு.
ம்
அந்த ஓரறிவு நுண்ணுயிர்ல இருந்து பரிணாம வளர்ச்சி தான் மனிதன்.
ம் ம்
அப்போ நம்மளை படைச்சது எங்கெங்க இருந்து வந்திருக்குன்னா கிரகங்கள், பஞ்சபூதம், இயற்கை, இயற்கையின் மொத்த படைப்பு மனிதன்.
ம்
அப்போ இந்த இயற்கையும் கிரகங்களும் தான் நம்மளை படைச்சிருக்கு, உருவாக்கி.
ம்
இப்போ நம்ம முன்னோர்கள் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றாங்க கிரகங்களும் பிரபஞ்சம் தான் உங்களை இயக்குதுன்னா அதுதான்டா நம்மளை படைச்சது. தாய் தகப்பனே அதுதான்.
ம்
நம்மளை இயக்கக்கூடிய கிரகங்களும் பஞ்சபூதமும் தான் நம் முன்னோர்கள். அதனாலதான் இறந்ததுக்கு அப்புறமும் செத்துட்டான்னு சொல்லாம இயற்கையில் கலந்து விட்டார், அதாவது பெற்ற தாய் தந்தை கிட்ட போயிட்டான்னு தான் அர்த்தம்.
ம்
இந்த பிரபஞ்சம் என்பது நம் வீடு, அது இந்த பூமிங்கிறது சொர்க்கமா.
இந்த சொர்க்கத்தை படைச்சது கிரகங்களும் பிரபஞ்சம். அப்ப இந்த பூமிக்கு என்ன ஒரு தத்துவம் இருக்குன்னா, இந்த பூமியில கிரகங்களினுடைய ஈர்ப்பு சக்தி, அந்த பஞ்சபூதத்தின் ஈர்ப்பு சக்தி, இப்படி இயற்கையினுடைய ஈர்ப்பு, அதாவது புவியீர்ப்பு விசை சக்திங்கிற அனைத்தும் இருக்கு. இதே மாதிரி அந்த பூமியை தான் நவகிரகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா பூமி தான் லக்னம் அப்படின்னு சொல்லிடுவோம். பூமி தான் லக்னம். அதே மாதிரி நம்ம உடம்புல உயிர் தான் லக்னம். அதனாலதான் உங்களுக்கு வந்து 12 கட்டத்திலையும் இந்த கிரகங்கள், பஞ்சபூதங்கள், இந்த இயற்கை உனக்கு எந்த மாதத்தில் நன்மையை தரும், அந்தந்த மாதத்துக்கு தகுந்த ஈர்ப்பு விசை உனக்கு இருக்கும். பூமிக்கு என்ன ஈர்ப்பு விசை இருக்கோ அந்த ஈர்ப்பு விசை உனக்கு அப்படியே இருக்கும். அப்போ இந்த குழந்தை எந்த மாதத்துல பிறந்து, எந்த கிரக அமைப்புல பிறந்திருக்கு, இந்த கிரக அமைப்பு உச்சத்துல இருக்கா நீச்சத்துல இருக்கா. அப்போ மனிதனுங்கிறவன் எப்படி அப்படின்னா உங்களுக்கு 6 அறிவு. இப்போ வந்து சூரியன் அப்படின்னா சிவன்னு சொல்லுவாங்க. சூரியன்னா கடவுளை கொடுத்தாச்சு, சூரியன்கிற கோளை கொடுத்தாச்சு, கிரகங்கள்ல சூரியன், கடவுள்ல சிவன்னு கொடுத்தாச்சு. நம்ம உடம்புல கண்ணு, அதே மாதிரி உறவுல அப்பா, உறவுல அப்பா, இப்படி உங்களுக்கு கிரகமாகவும் கொடுத்தாச்சு, உறவாகவும் கொடுத்தாச்சு, உறுப்பாகவும் கொடுத்தாச்சு. அதே மாதிரி சூரியன்னா அரசாங்கம், அரசு ஆவணம், இந்த மாதிரி என்ன இந்த சமூகத்துல உனக்கு அது என்ன உறவு அப்படியும் கொடுத்துட்றான். அதே மாதிரி புதன் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து எலும்பு, நமக்கு புதன்னா நரம்பு, மூளை, இதயம், கல்லீரல், இந்த மாதிரி புதனுக்கு உறுப்பு கொடுத்துட்றான். புதனுக்கு பெருமாளை கொடுத்துட்றான். அந்த புதன் கதிர்வீச்சு எங்க விழுகும் அப்படின்னா சூரியனுடைய ஒளி கதிர் அதிகமா இருக்கிறதுனால புதனின் கதிர்வீச்சு தெரியாது. அதனாலதான் அண்டாக்குள்ள குண்டா போகும், குண்டாக்குள்ள அண்டா போவாதும்பாங்க. அதாவது சூரியனுடைய ஒளி எங்கெல்லாம் இருக்கோ அங்களுடைய பெருமாளினுடைய கதிர்வீச்சு இருக்குங்கிறான். இதுவே தெரியல. சிவன் இருக்கும் இடத்துல எல்லாம் பெருமாள் இருக்கும். அதனாலதான் பெருமாளுக்கு ஆலயங்கள் கம்மியா இருக்கும். அதனாலதான் சிவனை அண்டாவாவும் பெருமாளை குண்டாவா. புதன் சூரியனை மறைக்காது, சூரியன் புதன். ஏன்னா சூரியனுக்கு அடுத்த கோளை புதன். இதை மையப்படுத்தி அப்ப அந்த புதனுக்கு அடையாளம் எங்க கொடுத்துட்டான்னா பார்க்கடலை கொடுத்துட்டான். பார்க்கடல். அப்போ இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு உறுப்பு, ஒவ்வொரு இதே மாதிரி சுக்கிரன்னா என்ன, சந்திரன்னா என்ன, இப்படி எல்லா கிரகங்களுக்கும் உறவுகளையும் உறுப்பையும் இந்த சமூகத்தில் உள்ள உறவு எதை பாதிக்கும், இது எல்லாத்துக்கும் உறவு இருக்கு, உறுப்பு இருக்கு, எல்லா கடவுளுக்கும் உருவம் இருக்கு. அத்தனை கடவுள்களுக்கும் அத்தனை உறவுகளையும் அத்தனை கிரகங்களையும் இயக்கக்கூடிய நம்மளுடைய நுண் அறிவு தான் முருகன். இந்த 6 அறிவு இருக்கு இல்லையா, மனிதனுடைய முழுமையான இந்த 6 அறிவுங்கிறது முருகன். அப்போ இந்த இயற்கையில் இருக்கிற வரக்கூடிய தீமைகளை, நன்மை தீமைகளை அறிந்து செயல்படுகிற முருகனுக்கு உருவம் கிடையாது. இந்த அறிவால தான் இந்த உலகத்தையே நீங்க சுத்தி வரும். இப்போ ஒரு இந்த வேப்ப மரம் கசக்கும், அரளி கசக்கும், அரளி விதை நம்மளை கொன்னுடும், வேம்பு வந்து அதீத வெப்பத்தை வெளியிடும், அரளி அதீத வெப்பத்தை உள்வாங்கும். அப்போ உங்களுக்கு வந்து இப்படி நன்மை தீமைகளை அறியக்கூடிய முருகன் என்பவன் அறிவுக்கு கடவுள். முருகன் என்பவன் அறிவுக்கு கடவுள். அதாவது இந்த பிரபஞ்சத்தினுடைய முதல் குடிமகன் யாருன்னா குமரன். அதாவது மனித குலத்தில் முதல் வித்து மூத்த குடி அப்படிங்கிற முருகன் தான் முதல் குடி. அதுக்கப்புறம் சித்தர்கள். இப்படி நம் தமிழர்களால் நம் முன்னோர்களால் இந்த கிரகங்கள், இயற்கை, இதனுடைய நன்மை தீமைகளை அத்தனையும் அலசி ஆராய்ஞ்சு ஜோதிடமா உருவாக்குறாங்க. இந்த கிரகங்கள் எவ்வளவு வேகமா சுத்துது, இந்த கிரகங்கள நன்மை என்ன, தீமை என்ன, இப்படி அவ்வளத்தையும் அலசி ஆராய்ஞ்சது அறிவு. இந்த அறிவு தான் உலகத்தையே சுத்தி வருங்கிறான். உலகத்துல இருக்க இன்னைக்கு இருக்கிற நாகரிக வளர்ச்சிக்கு காரணமும் அறிவு, நாகரிக வீழ்ச்சிக்கு காரணமும் அறிவு, இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்துக்கு காரணமும் அறிவு, இவ்வளவு பெரிய அழிவுக்கு காரணமும் அறிவு. இன்னைக்கு மனுஷன் நினைச்சான்னா இன்னைக்கு இருக்கிற கண்டுபிடிப்புக்கு நாளைக்கு கிரகத்தை சேட்டலைட் விட்டு அடிச்சு உடைச்சானா கிரகமே இருண்டும். அப்போ அவ்வளவு அறிவு. அப்ப இந்த உலகத்தினோட மொத்த சக்தியையும் மனிதன்ட்ட கொடுத்துருக்கு. ஆனா படைச்சவனையே உருவாக்கக்கூடிய ஒரு இறைவன் ஆலத்தையே உருவாக்கக்கூடிய அறிவை உனக்கு கொடுத்து எந்தெந்த கதிர்வீச்சு எங்க விழுகுது, இது உனக்கு நன்மையா தீமையான அவ்வளோ நுண்ணறிவை கொடுத்து இதை நீ எந்தெந்த ஆட்கள் செயல்படுத்தணும், எந்தெந்த நேரத்துல நீ அங்க போகணும் போகக்கூடாது, எதை எப்ப எடுத்துக்கணும், எதை எப்ப எடுக்கக்கூடாது, உனக்கு எங்க பாசிட்டிவ் வைப் இருக்கும், எங்க நெகட்டிவ் வைப் இருக்குங்கிறத அறிவு மூலமா தெரிஞ்சுக்கங்கிறது தான் முருகன். அப்போ அப்பேற்பட்ட முருகனுக்கு உருவம் இந்த சிலைகளுக்கு. அப்போ முருகன் எங்கெல்லாம் அறிவு இருக்கோ அங்கெல்லாம் முருகன் இருக்கான். இறைவன் என்பவன் அருவம், அறிவின் வடிவம். அதனால முருகன் அவ்வளவு அழகு. முருகனால தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவுமே இல்லைன்னா இன்னைக்கு அதனாலதான் என்னப்பா இது கடவுளுங்கிறது கண்மூடித்தனம்னு ஒருத்தன் பேசுவான். அறிவு தான் கடவுள், அவன் தான் முருகன். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை இறைவனுக்கும் உருவம் இருக்கும், முருகனுக்கு மட்டும் உருவம் இருக்காது. ஆனா ஒவ்வொரு நுண்ணுயிரிலும் இருக்கும். ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு இருக்கும். முழுமை பெற்ற முருகன் மனிதனிடத்தில் இருக்கு. அப்பேற்பட்ட மனிதன் இப்படி கை வச்சாதான் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. காரணம், இந்த உச்சியில ஒரு பள்ளம் இருக்கும், அது மூடணும். அது மூடுனாதான் மூளை பலம் ஆயிடுச்சு, நீ ஸ்கூல்ல சேர்க்கணும்னு அர்த்தம். அதுக்கு தான் காதை வச்சு கையை வச்சு பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்ணிடுறோம், அப்பதான் அந்த அறிவு வளமா இருக்கும், பலமா இருக்கும், நீ ஸ்கூல்ல சேரு. 6 வயசு 6 அறிவு, எல்லாத்துக்கும் இந்த 6 முகத்துக்கும் கனெக்ஷன் இருக்கும். அதனால 6 வயசுல ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. நீங்க 1.5 வயசுல பிள்ளைங்களை குழந்தைகளை அந்த குழிய பிஞ்சு கை வச்சு அமுக்குனா போச்சு, ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கு மூளைக்கோளாறே வந்துடும். புதன் என்பது புத்தி, மாமனுக்கு பிள்ளை இல்லை, மருமகன் தான் திருமகன் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட பெருமாள் என்பது மூளை, அது தனித்து இயங்காது, அதனுடைய செயல்பாடு அறிவுபூர்வமாக வெளிப்படும். கண் என்பது சூரியன், அது பார்க்கும், இது நன்மையா தீமையான்னு மூளைக்கு உணர்த்தும். அந்த மூளை அறிவு மூலமா முருகன் மூலமா தான் வெளிப்படும். இங்க எல்லாத்தையும் செயல்படுத்துறது முருகன் என்பது அறிவு. நீ அறிவு பூர்வமா விஞ்ஞானிகள் அறிவுபூர்வமா நீ அறிவுபூர்வமா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாலே எங்க முருகன் இருக்கான்னு.
அதாவது ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல். மனுஷனா பிறக்கிறது அவ்வளவு கஷ்டம். அப்போ மனிதன் அவ்வளவு பெருமையா சொல்லும்போது, இப்போ நான் பிறந்த இடத்துல எனக்கு பாசிட்டிவ் வைப்பு அதிகமாக இருக்கு. நான் பிறந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்பு இருக்கு. இப்போ என்ன படைச்சது யாரு அப்படின்னா, இந்த இயற்கை நம் முன்னோர்களை படைச்சிருச்சு. இப்போ பல ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இன்னைக்கு அதுல இருந்து நான் பல நூறு தலைமுறைக்கு அப்புறம் நான் இருக்கேன். அப்போ நான் பிறந்த இடத்துல எனக்கு பாசிட்டிவ் வைப் அதிகமாக இருக்கும். அப்போ கிரகங்களை உறவுகளை கொடுத்துட்டான். சனினா பெரியம்மா, பெரியப்பா, சகோதர, மூத்த சகோதரன், சகோதரி, சூரியன்னா அப்பா, சாரி சூரியன்னா தாத்தா, குருன்னா உனக்கு அப்பா. அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு செவ்வாயினா ரத்தம், நமக்கு சித்தப்பா, சித்தி, இளைய சகோதரன், இளைய சகோதரி. இப்போ நான் எனக்கு எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி தாய் மாமன். அப்போ எங்கள் அம்மாவுக்கு தாய் மாமன் யார் வருவாங்கன்னா அவங்க அம்மா கூட பிறந்த அண்ணன் தம்பி. அப்போ எங்கள் அம்மாவுடைய தாய் மாமன் பிறந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவும் அவங்க அண்ணன் தம்பியும் பிறந்த ஊரில், அவங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்த ஊரில் அந்த பாசிட்டிவ் வைப் இருக்கும். இப்போ எங்கள் அப்பாவுடைய அப்பா அம்மா எனக்கு தாத்தா பாட்டி, எங்கள் அம்மாவுடைய அப்பா அம்மா எனக்கு தாத்தா பாட்டி, 4 பேர். இதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு 4, எங்கள் அப்பாவுக்கு 4ன்னா 8 பேர். அதே மாதிரி உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணத்துல 8, இப்போ 16. இப்போ எங்கள் அப்பா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறான்னா இத்தனை பேரும் என் வீட்டுக்கு வருவாங்க. இங்கே உரிமை யாருன்னா எங்கள் அப்பாவுக்கு. அவங்க எல்லாம் கடமையை செய்ய வருவாங்க. திருப்பி அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நான் போக மாட்டேன்னா பகையாயிடும். அப்போ உங்களுக்கு அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு உறுப்பு கொடுத்து ஒரு உறவை கொடுத்துட்றான். அப்போ உங்களுக்கு வந்து இந்த அணுக்கள் வந்து இப்போ ஒரு ஃபோன் வாங்குறீங்க, ஒரு சிம் இருக்குது, இந்த சிம்மில் டவர் இல்லை. இப்போ ஒரு ஏர்டெல் சிம் இருக்குது, டவர் இல்லை. அந்த டவர் பக்கத்தில் நம்ம போயிட்டோம், இப்போ என்ன ஆகிடும், இந்த டவர் நல்லா கிடைச்சிடும். அதே மாதிரி நம்ம உடம்புல எண்ணற்ற அணுக்களுக்கு நம்ம உறவுகளினுடைய அணுக்கள் நம்மகிட்ட இருக்கும். ஏன்னா அந்த தலைமுறையின 16 தலைமுறையினுடைய நம்ம அதை 16 சொல்கிறேன்ல, அப்போ 8 அடி போவோம், புள்ள 16, என்ன இந்த 16 உறவுன்னு சொல்கிறேன்ல, அப்பா வழி அம்மா வழியினுடைய 7 தலைமுறையினுடைய அணுக்கள் என்கிட்ட இருக்கும். அப்போ அந்த அணுக்களில் எந்த வைப்பு, இப்போ புதன், நான் பிறக்கும் போது எனக்கு புதன் மைனஸ், அப்போ எனக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கல்லீரல் சம்மந்தப்பட்டது, கல்வி அறிவு படிப்புக்கு தடைப்படுறது, இது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி புதன் காரகத்துவம் பூரா எனக்கு கெட்டுடும். அப்போ நான் என்ன பண்ணணும்னா, புதனுக்கு அதிபதி யார் அப்படின்னா மாமா, புதனுக்கு அதிபதி யாருன்னா தாய் மாமா. அப்போ அந்த தாய் மாமா யாருன்னா தாத்தா சொத்து பேரனுக்கு. அப்போ எங்க அம்மாவுக்கு தாய் மாமாவும் இருக்கு, அப்பா வழியில அத்தையை கட்டினவனும் தாய் மாமன் இருக்கு. அப்போ எந்த உறவு அதுல எந்த உறவு கெட்டிருக்குன்னு அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நேரா நீ அந்த வழியில ஊருக்கு போற, அவங்க பிறந்த நீ ஊருக்கு போகும்போது அது ஆக்டிவேட் ஆயிடுது. அப்போ அது ஆக்டிவேட் ஆகும்போது நீ மருந்து எடுத்துக்கிற, சரியாயிடும். இப்போ செத்த போனதுக்கு நீ வைத்தியம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யுமா? இந்த அணுக்கள் இயங்கலை, இப்போ நீ அதுக்குண்டான அயன் டேப்லெட் கொடுக்குற, வேலை செய்யுமா? அப்போ அயன் நீங்கள் எடுத்த உடனே கீரையை சாப்பிடுங்க, அதில் அயன் இருக்குங்கிற. கீரையில் என்ன, முருங்கை கீரையில் அளவுக்கு அதிகமாக அயன் இருக்கும், அளவுக்கு அதிகமாக பித்தம் இருக்கும். ஒரு முருங்கை மரத்து மேலே ஏறினா உடஞ்சிரும் அப்படின்னா என்ன அர்த்தம்? கீரையை கிள்ளி எடுத்துடலாம். அப்போ அளவுக்கு அதிகமாக ஹீட் இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு கீரையில் அளவுக்கு அதிகமாக கீட்டு இருக்கும்போது சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து அந்த கெட்டதை ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மஞ்சப்பொடி போடும்போது கிருமி செத்துருது. தேவையான அளவு உப்பு போடும்போது நமக்கு அந்த சத்து கிடைச்சிருது. அதை வடிகட்டி ஒரு டம்ளர் நல்லா சுண்டை வச்சு வடிகட்டி ஒரு டம்ளர் எடுக்கும்போது அயன் வந்துடுது. அப்போ இந்த அறிவு பூர்வமாக உனக்கு தேவையான மருந்தையும் எடு, அதில் இருக்கிற தீமையை விளக்கு.
ம் ம் ம்
அதனால தான் டாக்டர் வந்து எடுத்த உடனே விட்டமின் டேப்லெட், இதுக்கு ஃப்ரூட் சாப்பிடுங்கன்னா இதை எடுக்கணும், ஆனால் அந்த அணுக்களை இயக்கிட்டு எடுக்கணும்.
ம் ம்
இப்போ நான் பிறந்த இடத்துல இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்பை எடுக்கிற மாதிரி. அதனால தான் அந்த காலத்தில் பூர்வீகத்தில் உனக்கு சரியில்லையா, சரி டேய் நீ மறைமுகமாக சொல்லுவாங்க, நீ அந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு வா, நீ இந்த ஊர் கோயிலுக்கு போயிட்டு வா. அதே மாதிரி உங்களுக்கிட்டே உனக்கு இந்த ஊர் சாமி வந்து அந்த உறவு கெட்டு போச்சா, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழணும். அப்போ அந்த வழி தெய்வத்தை போய் கும்பிட்டுட்டு வா. நம்ம சித்தர்கள் 40,000 50,000 வருஷம் வாழ்ந்தாங்கன்னா இந்த இயற்கையின் நன்மை தீமையும் தெரியும், கிரகங்களின் நன்மை தீமையும் தெரியும்.
ம்
அதே மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கு உண்டான பவர் அவ்வளவு பவர் இருக்கும். அவங்கவுங்க பிறந்த இடங்கள்ல அவ்வளோ பாசிட்டிவ் வைப் இருக்கும். நாம் அதை தேடி போகும்போது ஜாதகத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது, அவ்வளோத்துக்கும் மருந்து இருக்கு. ஆனால் அது எங்கே போனால் உனக்கு அந்த வைப்பு வேலை செய்யும், அதுக்கப்புறம் வேலை செய்யும்.
ம் ம்
முதல்ல நம்ம டவர் வந்ததுக்கப்புறம் பேட்டரி சார்ஜ் பண்ணணும், அதுதான் மருந்து. நீ அந்த மருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் உணவு ஃபுல் பவர்.
ம்
நீ எடுத்த உடனே வெறும் ரசாயனத்தை மட்டுமே கொடுத்தீன்னா அவனுக்கு ஆல்ரெடி செத்த நாய் மேலே எத்தனை லாரியா இருந்தான மருதை நம்ம செத்ததுக்கு அப்புறம் வைத்தியம் பண்றதுக்கு எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ம் ம்
அதே மாதிரி நம்ம மூச்சு காத்து கலக்கிறது இயற்கையில் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ம்
அதே மாதிரி தான் எல்லா பிரச்சனைகளும் டாக்டரால் தீர்க்க முடியாத பிரச்சனைனா என்கிட்ட வந்ததுக்கப்புறம் நான் வழிகாட்டுறேன், அதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆகுது.
ம்
இதுதான் ரீசன். ஆனால் இந்த அறிவு தான் முருகன் அப்படின்னு சொல்றேன். அதாவது முருகனுக்கு ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் தான் வாசி யோகம்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம் ம்
வாசினா நாசி, சுத்தமான தூய்மையான காற்றை சுவாசி.
ம்
அது இந்த மண்டைங்கிற ஓம் உயிருங்கிற பிரணவத்தை நீ சொல்றிய அண்டம் அப்படிங்கிற அத்தனை பிரபஞ்சமும் படைத்தது மனிதன்கிற மாபெரும் சக்தி. அப்பேற்பட்ட சக்தியின் உயிர் ஓசை இந்த காற்றடைத்த நாசி, அதை சுவாசி, அதுவும் சுத்தமான காற்றை சுவாசி, அது மலை மேலே இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் அந்த தவநிலை. இந்த ஓம்ங்கிறது மண்டை ஓடு, அப்போ உங்க உயிருங்கிறது பிரணவம், இதை காக்கக்கூடிய வாசிங்கிறது நாசியினுடைய சத்தம் தான் ஓம்ங்கிற ஒளி.
சூப்பர்.
அதனாலதான் முருகனுக்கு இவ்வளவு சிறப்பு, தனி சிறப்பு.
சூப்பர்.
முருகன் உலகம் பூரா கோயில் இருக்குன்னா உலகம் பூரா அறிவார்ந்த பெருமக்கள் இருக்கான், அனைத்து மக்களும் அறிவார்ந்தவர்கள். டிஜிட்டல் இந்தியாங்கிற பேரில், உன் நாகரீக வளர்ச்சிங்கிற பேரில் பணங்கிற பேயின்னு தான் சொல்லுவான்.
ம்
பணத்தை காட்டுண்டா பணமும் வாயை புழக்கும்.
ம்
அப்போ பணங்கிறது தான் டிஜிட்டல் அப்படின்னா இந்த தாய் நாடு பேய் நாடா மாறுது.
ம்
அதனால தான் நோயும் பேயும் ஒன்று. நோய் பேய் மாதிரி விரட்டிக்கிட்டே இருக்கு. உன்னுடைய எண்ணம் ஒரு நிலையில இல்லை, அறிவுங்கிற முருகன் இல்லை. அதனால கண்டதை நம்புற, கண்ட பரிகாரம் பண்ற, வாழ்க்கையில கடைசியில அழிஞ்சு போற, கடைசியில படைச்சவங்கிட்டே போயிடுற, இயற்கையில கலந்துடுற. மீண்டும் மனிதன் பிறப்பாம் என்பது விதி. அப்போவாது அறிவோட செயல்படு. இயற்கை அழியாது, இயற்கையின் முழு வடிவம் அடையும். படைத்தவன் பிள்ளை சரியில்லைன்னா நம்ம விதைச்ச செடி எப்படி அழிக்கிறோம், அந்த மாதிரி அழிச்சிட்டு மறுபடியும் உருவாக்கும். அதனால தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நல்லதும் கெட்டதும் அடுத்தவன் விதைக்கிறது இல்லை. அறிவுபூர்வமாக செயல்பட்டால் அடுத்த தலைமுறை தலைக்கும், இல்லையெனில் நிரந்தர அழிவை எதிர்கொள்ளும். வாழ்த்துக்கள்.